Hello friends, இன்றைக்கி மார்னிங் breakfast பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத பூரியும் அதுக்கு மேட்சிங்காக நல்ல ஒரு உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி, dosa, ஊத்தப்பம் கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி, சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு காரசாரமான பூண்டு கார chutney ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பூண்டு கார chutney பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, டெக்னிக்ஸும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாங்க. ஆசீர்வாத் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நல்லா அழுத்தி தாங்க எடுத்துருக்கிறேன். அடுத்து 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத ரவா சேர்த்துக்கிறேன். ரவா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவு, ரவா, கோதுமை மாவு எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு பிசையும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்கும். பூரி நமக்கு சாப்பிடும்போது எண்ணெய் குடிச்சதுன்னா நம்மளால் பூரி சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வரும். நான் இன்றைக்கி கவுண்டர் டாப்பில் தாங்க மாவு பிசைய போகிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். இந்த மாவு பிசைகிறதுக்கு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தண்ணி தேவைப்படுங்க எனக்கு. நான் வந்து 3/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு, ஜீனி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப்பில் மாவு பிசையும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு பூரி பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக நல்லா உப்பி வரும். நமக்கு அந்தளவுக்கு நல்லா ஈஸியாக நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். அதனால் நான் கவுண்டர் டாப்பில் மாவு பிசைஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவு நமக்கு நல்லா திக்காக தாங்க இருக்கணும். நல்லா தண்ணி மட்டும் கொஞ்சமாக திரும்ப கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அழுத்தி பிசைஞ்சாதான் பூரி நல்லா ஃப்ளஃபியாக வரும். நமக்கு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் தண்ணியில் 1 டீஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி தாங்க மிச்சம் இருக்குது. மாவு நல்லா இழுத்தி நம்ம பரோட்டா மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாவு நல்லா இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு நமக்கு பூரி போட்டோன்னா நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமலும் வரும். நம்ம போட்டுக்கக்கூடிய மைதா மாவு, ரவா, கோதுமை மாவு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவு நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அழுந்தக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுலாம் அழுத்தினோன்னா நமக்கு அழுந்தி வரும் பாருங்கள். இந்த மாவு பார்த்திங்கன்னா அழுந்தி வரக்கூடாது. மாவு உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு நமக்கு ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம்.
நான் இன்றைக்கி தனியாக தாங்க உருளைக்கிழங்கு வேக வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குக்கரில் கூட நீங்கள் வேக வச்சுக்கோங்க. 350 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். நல்லா அலம்பிட்டு தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நறுக்கிட்டேன். திரும்ப ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சூடு வந்தோடனே இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்க கேப் poondu chutney நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு உருட்டு உளுந்தம் பருப்பு எடுத்துருக்கிறேன். வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம கருப்பு உளுந்து கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். உளுந்தம் பருப்பு நல்லா வறுப்படணுங்க, நிறம் மாறக்கூடாது. நல்லா அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறின உடனே நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு மீடியம் ஃப்ளேம் அளவு வச்சுட்டேன். நல்லா இப்போ நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்துக்கலாங்க. நமக்கு உளுந்தம் பருப்பு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர், கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 16 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் மிளகா தாங்க, 16 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதே எண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகா வந்து நிறம் மாறக்கூடாது, ஆனால் உள்ளே நல்லா வறுபட்டு இருக்கணும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப காரமாக தெரியும். அதனால் மிளகா மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா அலம்பிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கருவேப்பிலை வறுப்பட்டால் போதுங்க. அதுலேயே நல்லா வறுபட்டுடும். நல்லா வாசனை வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலையும் எண்ணெய் இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து பூண்டு பார்த்திங்கன்னா தரப்பூண்டு, நாட்டு பூண்டு எடுத்துக்கிறேன். இதுதாங்க நல்லது, உடம்புக்கும் நல்லது, நமக்கு வாசனையும் நல்லா இருக்கும். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது 200 கிராம் அளவுக்கு வரும். அதே எண்ணெயிலே வறுத்துக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. நமக்கு பூண்டு நல்லா வதக்கலைன்னா chutney பார்த்திங்கன்னா ரொம்ப சுழின்னு பயங்கர காரமாக தெரியும். அதனால் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி நமக்கு கட்டாகிற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்து கட் பண்ணி பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. நல்லா வாசனையும் பாருங்கள், கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்குது. இப்போ எண்ணெய் இல்லாமல் இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். அதே எண்ணெயிலேயே புளியும் நல்லா வதக்கிக்கோங்க.
புளி எடுத்து வச்சுட்டேன். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கும்போது இந்த உளுந்தம்பருப்பை சேர்த்து நம்ம ஒரு 70% நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். ஒரு ஒரு பொருளாக போட்டு அரைக்கும் போது தாங்க நமக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒரே தடவையாக போட்டு அரைக்கிறதை விட இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொஞ்சமாக பக்குவமாக போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது மிளகாய், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டாங்க. மிளகாய் பருப்புலாம் அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் திரும்ப ஒரு அரை கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 90% நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்க போகிறோங்க. நம்ம வதக்கின பேன்லேயே திரும்ப ஒரு 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச poondu chutney யை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் திரும்ப கொஞ்சம் மிக்சி ஜாரில் அலம்பிட்டு கிட்டத்தட்ட இந்த chutney அரைக்கிறதுக்கு எனக்கு வந்து 1.75 கப் அளவு தண்ணி தேவைப்பட்டதுங்க. எனக்கு நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஒரு 1.75 கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த poondu chutney பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, dosa க்கு, உப்புமாக்கு கூட நம்ம இந்த chutney வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கும்போது இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து பேலன்ஸ்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் நல்லா எண்ணெய் பிரிய வதக்கி எடுத்தோன்னா ஒரு மாதம் கூட நமக்கு சூப்பராக அப்படியே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. இப்படி நம்ம எடுத்தோன்னா கரண்டியில் படவே கூடாதுங்க, அப்படியே விழுகணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இந்த chutney கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நான் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். மூடி போட்டு மூட வேணாங்க, ஆறிட்டு இருக்கட்டும். தண்ணி பட்டால் கெட்டு போயிடுங்க, அதனால் நம்ம திறந்தே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லாவே நமக்கு ஒரு 15 நிமிஷத்தில் நல்லாவே வெந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா ஆறின உடனே நம்ம தோலை உரிச்சிட்டு மசிச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குருமாக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதுக்கு அதிகமான வேலையெல்லாம் இருக்காதுங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கிறேன், 2 துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டாச்சுங்க. இந்த தூள் போட்டு குருமா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாசனை கம கமன்னு இருக்கும். அதே மிக்ஸி ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்ச உடனே மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து அரை மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து தேங்காயை நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குருமா தாளிக்க வேண்டியதான். ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு நறுக்கின பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா மூடி போட்டு வதக்கினா நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா மூடி போட்டு மூடி போட்டு தாங்க வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரணும். நிறம் மாறி வந்ததுன்னா நமக்கு குருமாவோட கலரும் நல்லாயிருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது குருமா. உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கிறேங்க. இஞ்சி பூண்டு சேர்த்ததுனால அடி பிடிக்கும், அதனால் நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 70லேருந்து 80% நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நறுக்கிக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய தக்காளி, 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். இது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நான் மூடி போட்டு திரும்ப மூடி வச்சுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இதுலேயே வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 1லேருந்து ஒரு 1.5 நிமிஷம் நல்லா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மசாலா அரைக்கும் போதே பாருங்கள் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது 2வது கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறாங்க. இது கலருக்காக மட்டும்தான். நல்லா கொதிக்கட்டும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடியாகவே நான் உதுத்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாகவே நான் உதுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பூரி, சப்பாத்தி, கீ ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். dosa கூட வச்சு சாப்பிடுங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு வரும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஒரு தடவை கொதிக்கட்டும். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 80% இருந்தால் போதுங்க. நம்ம பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா நம்ம குருமா கொதிச்சதுக்கப்புறம் உப்போட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அதிகமாக தெரியும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஃபிஷ்ஷு சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் நல்லா ஃபைனாக அரைச்சி கலந்துக்கோங்க. தேங்காய் கூட நம்ம எதுவுமே போட்டு அரைக்கல. இந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா தூள் மட்டும்தாங்க போட்டு நான் குருமா ரெடி பண்ணியிருக்கேன். கிச்சன் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாசனையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. திருப்பி மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சுட சுட உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். நமக்கு எந்த அளவு திக்னஸ் வேணும்னு, உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துக்கோங்க. நான் பூரியாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு நான் திக்காக செஞ்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். நல்லா சூடான பூரி, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றது, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நான் இட்லியும் ஊற்றி வச்சிடுறேங்க. இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இட்லி வெந்துட்டு இருக்கட்டும். இட்லி வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம பூரியும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பேனில் எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரியை வந்து மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். பூரி போட்டு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவை அப்படியே நான் கத்தி வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பூரி போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உருட்டுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணி பூரி போடும்போது நல்லா ஷேப் பார்த்திங்கன்னா அழகாக வரும். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி நல்லா அழகாக வந்திருக்கு. நமக்கு எந்த அளவுக்கு பூரி வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு உருண்டைகளும் நல்லா அழுத்தி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். விரிசல் இல்லாமல் நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க.
இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம பூரி தேய்க்கிறோம் பார்த்திங்களா, அதுலேயே நம்ம உள்ளங்கையில் வச்சு நம்ம அழுத்தி உருட்டும் போது உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். கொஞ்சம் கூட விரிசல் வராமலும் வரும். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. பூரி வந்து ஒன்றோட ஒன்று நம்ம தேய்ச்சி வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு பூரி சேர்த்து வைக்கும்போது எல்லா பூரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருங்க. அதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மைதா மாவும் கோதுமை மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பூரி போடும்போது நம்ம பூரி தேய்க்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அழுத்தி தேய்க்க தேவையில்லை, நம்ம அழகாக அப்படியே ஈஸியாக தேய்க்க வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் வரும். நம்ம ஒரு ஒரு பூரி நம்ம போட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறத விட ஒரு 8லேருந்து ஒரு 10 பூரி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு சின்ன திக்னஸ் இருக்கிற மாதிரி நான் பூரி போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். டக்கு டக்குன்னு தேய்ச்சிடலாங்க. இந்த மாதிரி மைதா மாவும் கோதுமை மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஈஸியாகவே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 10 பூரி அளவுக்கு நான் போட்டுட்டேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெய் நல்லாவே சூடு பண்ணிட்டோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரியெல்லாம் பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் நல்லாவே ஹீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக அமுத்தி விடுங்க. அமுத்தி விட்டிங்கனாலே நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துடும். பாதி அளவுக்கு வெந்தோடனே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு பூரி பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். திரும்ப நமக்கு கலர் லைட்டாக மாறினோன்னே நம்ம பூரி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும். எண்ணெய் குடிக்காத பூரியும் எண்ணெய் குடிக்காமலும் வரும். இதே மாதிரி எல்லா பூரியும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பூரியை போட்டுக்கோங்க. போட்ட கையோடையே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டாலே நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். நம்ம மேலெல்லாம் எண்ணெய் பூரி மேலே இப்போ வந்து எண்ணெய் தெளிச்சு விடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லைங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எல்லா பூரியும் பொரித்து எடுத்துட்டேங்க. இட்லியும் நமக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு dosa ஊற்றி காமிக்கிறேன். ஒரு dosa ஊற்றிட்டு நம்ம கார chutney, பூண்டு கார chutney அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கார chutney யை dosa மேலே அப்ளை பண்ணி பூண்டு கார தோசையாகவும் நம்ம ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாதி அளவுக்கு dosa வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச poondu chutney அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் dosa ரெடி பண்ணிங்கன்னா தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே வெறும் தோசையே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பிட ரெடி ஆகிடலாம். நல்லா பூண்டு கார chutney எடுத்து வச்சுட்டேன். சுட சுட இட்லியும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு குருமா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லிக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் சூப்பராக இருக்கும். குருமாவும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல ஒரு சின்ன ஒரு மசாலா வாசனையோட நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட இட்லியும் எடுத்து வச்சாச்சு. நல்லா ஃப்ளஃபியான எண்ணெய் குடிக்காத பூரியும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ பூரியை பிச்சு காமிக்கலாம். பூரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இப்போ பூரி கூட குருமா சேர்த்து சாப்பிடும்போது உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்து நல்ல சூடான இட்லி மேலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இட்லியை சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி பாருங்கள், நல்லா சுட சுட சாஃப்டாக பஞ்சு மாதிரியான இட்லி கூட இந்த மாதிரி கார chutney வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே 2 இட்லி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா ரொம்பவே நல்லாயிருக்கு. என்னோடய ரெசிபிலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.